Hi guys, welcome to Suriyasakthi channel. இன்றைக்கி நீங்கள் என்ன vlog பார்க்க போகிறீங்கன்னா, மித்ரனோட பர்த்டே vlog தான் பார்க்க போகிறீங்க. மார்னிங்கே எழுந்து முருகர் கோயிலுக்கு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கோயில் சுற்றிட்டு வந்தாச்சு. சரி ஓகே வந்து ரெண்டு ஃபோட்டோ எடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு ம மரத்துக்கு கீழே நின்றுட்டு இருந்தோம். ஃபோட்டோக்கு போஸ் கொடுறான்னா எங்கே கொடுத்தான்? ம் கொடுக்கவே இல்லை. லாஸ்ட்டாக இந்த ரெண்டு ஃபோட்டோ தான் நாங்கள் எடுத்தோம். எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பும் போது அந்த அர்ச்சனை பையன் நான் தான் எடுத்துகிட்டு வருவேன்னு சொல்லிட்டு ஒரே அடம். சரி ஓகே எடுத்துகிட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம்.
போலாம் போலாம் வா.
வாடா நான் தூக்கிட்டு போகிறேன்னு சொன்னாலும் கேட்கல, நான் தான் நடப்பேன்னு சொல்லிட்டு நல்லா அவ்வை சண்முகி பாட்டி மாதிரி ஒரு பையை தூக்கிட்டு வேகமாக நட கட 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 நடக்க ஆரம்பிச்சிட்டான். கால் சூடு தாங்கலைங்க, ஏன்னா லெவன் தேர்ட்டி ஆயிடுச்சு. சரியான வெயில், நடக்க முடியலன்னு என்னை தூக்க சொல்லிட்டா. நானும் தூக்கிட்டு அப்புறம் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போயிட்டு பர்த்டே டெக்கரேஷன் ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
அம்மாடியோ, கஷ்டப்பட்டு ஒரு பலூன் முடிச்சு போடு. ம். சக்சஸ். எப்படிமா போட்ட?
ஊரி கூட வலித்தா மூஞ்சி சேர்த்து.
விழுந்துடாதா? இங்க ஓகேவா?
ஆ.
கொஞ்சம் ஓகே, இந்த பக்கம் ஒரு தள்ளி ஆ அப்படி வரா மாதிரி. ஏன்னா அது இந்த பக்கம் அப்படிதான். இந்த இன்னொரு டைம் காலு
இது வந்து இங்க வாங்க வாங்க
எல்லாம் வாங்க, எல்லாம் வாங்க. ஆ. ஆன் பண்ணியாச்சு.
வாங்க.
ஆ, மித்ரன் ஊரு.
ஊது ஊது.
ஆ, சூப்பர்.
அது மட்டும் வாய மூடு.
அது வந்து கேமரா பாருங்க.
கத்திட்டது.
இதான் அந்த
கொடு.
ஐயோ, மறுபடியும் கேமரா பாருங்க.
அம்மா, நீ அங்கிள் நீங்க ஊட்டுங்க, எடுத்து ஊட்டுங்க.
நீங்க எடுத்து எடுத்து ஏய், இது இது மட்டும் ஒரு போட்டோ எடுடா.
நாங்கள் பெருசாக யாரையுமே இன்வைட் பண்ணலங்க. வீட்லேயே சிம்பிளாக தான் பர்த்டே செலிப்ரேட் பண்ணோம். யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் மாமனார், மாமியார், என்னோடய மச்சினன், என்னோடய அம்மா, என்னோடய தங்கச்சி, அவ்வளோதாங்க. எங்கள் அம்மா வந்து பர்த்டேக்காக இந்த கீழே இருக்குல்ல ப்ளூ கலர் சைக்கிள் வாங்கிட்டு வந்தாங்க. எங்கள் மாமனார் மாமியார் வந்து கீழே இருக்க சைக்கிள் வாங்கிட்டு வந்தாங்க, க்ரீன் கலர் சைக்கிள். ஆனால் அதில் பேட்ரி வந்து நெக்ஸ்ட் டேவே போயிடுச்சு, ஒர்க் ஆகவே இல்லை. ஸோ ரிட்டன் கொடுத்துட்டு ஒரு பைக் வாங்கிட்டு வந்தாங்க.
கேமரா இருப்பாங்க இப்படி. ஆ, ஓ.
எங்கள் அம்மா வந்து பூ பழம் வாங்கிட்டு வந்தாங்க, ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தாங்க, அப்புறம் இந்த ப்ளூ கலர் சைக்கிள் வாங்கிட்டு வந்தாங்க. அவனுக்கு அதெல்லாம் வேண்டாம், கேக்கு தான் வேணும்னு சொல்லிட்டு கையில் ஸ்பூன் வச்சு காமிச்சிட்டே இருந்தான்.
ஆ, இந்த, இந்த.
அப்புறம் எங்கள் மாமனார் மாமியார் வந்து ட்ரெஸ் வச்சு கொடுத்தாங்க. எங்கள் மாமியாருக்கு வந்து அவன் கேக் ஊட்டி விட்டான்.
போதும் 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 போதும்.
இந்த கேக் தாங்க நாங்கள் வாங்கினோம்.
அது கேமரா கிட்ட வந்து இருக்கிறது அது. ஆ. சார் இன்னைக்கு ஒரு நாள் தான்.
ஊட்டு ஊட்டு. தாத்தாக்கா தேடுறாரு, கேக்கு தேடுறாரு.
இது வேணாம், போதும் போதும், எனக்கு போதும்.
கேக்குங்க
இதோ இருக்குண்ணா, பீஸ்ஃபுல்லாக இருக்கு பாரு.
காணோமே.
ஆ.
காணுமா? கேக் எங்கம்மா?
கேக்கு கேக்குன்னு அடம் முடிச்சு கடைசியாக ஒரு வழியாக எப்படியோ கேக் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு பலூன்லாம் விளையாடிட்டு லாஸ்ட்டாக சைக்கிள் எடுத்து ஓட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டான்.
வண்டி உள்ளது.
நல்லா ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன். அடுத்த நாளே சரியான கோல்டு.
ஆயா சொல்லு. ஆயா ஆயா சொல்லு. ஆயா. கோவம் வரும் இவருக்கு சும்மாவே. அமுக்கு அமி கொடு.
பர்த்டே நல்லபடியாக முடிஞ்சுதுங்க. நைட்டு டின்னர் வந்து ஹோட்டல்லேயே ஆர்டர் பண்ணிட்டோம். பிரியாணி சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா சாப்பிட்டு தூங்கிட்டோம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா.